ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் மூலமா நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம செல்வ வளம் பெருக்கக்கூடிய அதே நேரத்துல நம்ம ஈஸியா வீட்டில் இருக்க பொருள், அதாவது கல்லுப்பு மட்டும் வச்சு இந்த பிரார்த்தனையை பண்ணா கண்டிப்பா பத்து நாள்ல நடக்குங்க. இந்த பிரார்த்தனையை எப்படி பண்றது, எந்த நேரத்துல பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கல்லுப்புக்குன்னு ஒரு சிறந்த குணம் இருக்குங்க. அதாவது positive energy கொடுக்கக்கூடியது. நம்ம வீட் ஒரு வீட்டுக்கு நம்ம புதுசா, அதாவது குடி போ குடி போனோம் அப்படின்னா, அதாவது புது வீடானாலும் சரி, ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீடு மாறினாலும் சரி, நம்ம கல்லுப்பு வாங்கி வைப்போம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வீட்டுல ஏற்கனவே நெகட்டிவ் வைப்ரேஷனோ ஒரு கெட்டதோ ஏதோ இருந்ததுனாலோ நமக்கு வந்து நல் நமக்கு வந்து அதை பாதிக்காம நல்லதை கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த கல்லுப்பை வாங்கி ஃபர்ஸ்ட் நம்ம வைக்கிறோம். அதுதான் positive energy கொடுக்கக்கூடியதுங்கிறதுனால தான் நம்ம கல்லுப்பை ஒரு புது வீட்டுக்கு போகும்போது நம்ம வாங்கி வைக்கிறோம். அந்த positive energy கொடுக்கக்கூடிய உப்பை வச்சுதான் இந்த பிரார்த்தனையை நம்ம பண்ண போறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல தான் இந்த பூஜையை பண்ணணும். அதாவது காலையில நாலு டு ஆறு தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்த கிழமையில பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லா நாளுமே நம்ம பண்ணலாம். நம்மளால எந்த கிழமைக்கு முடியுமோ ஸோ அந்த கிழமையில இந்த பிரார்த்தனையை ஆரம்பிச்சு பத்து நாளுக்கு தொடர்ந்து செய்யணும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம நல்லா ரெண்டு கை நிறைய அள்ளி உப்பை இந்த மாதிரி கையில எடுத்துக்கணும். எடுத்துட்டு எந்த திசையை நோக்கி அமர்ந்திருக்கணும் அப்படின்னா, நம்ம கிழக்கு வடக்கு ரெண்டுமே உத்தமங்க. அதே நேரத்துல கிழக்குல வந்து வைப்ரேஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கும். வடக்கு வந்து ரொம்ப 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 வைப்ரேஷனா இருக்கும். Because ஏன்னா அதுல வந்து நமக்கு வந்து மேக்னெட்டிக் பவர் ஜாஸ்தியா இருக்கு, அதாவது காந்தத்தன்மை ஜாஸ்தியா இருக்கும். அதே நேரத்துல இப்போ ஆன்மீகவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா வட திசையில போய் தியானம் பண்றது இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அதுல positive energy நிறைய இருக்குங்கிறதுனாலதான் அந்த வட திசைக்கு போய் நமக்கு வந்து ஆன்மீக வழியில போவாங்க. இப்போ வட திசையை நோக்கி அமர்ந்துக்கலாம். அமர்ந்துட்டு கையில வந்து உப்பு வந்து கீழே சிந்தக்கூடாது. உப்பு வந்து லக்ஷ்மியோட மறு உருவம்னு சொல்லுவாங்க. அதனால அடியில ஒரு பேப்பரை விரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கல் உப்பு கூட கீழே சிந்தக்கூடாது. ஸோ அதனால இப்ப கையில வச்சுக்கிட்டு நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, முதல்ல குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. அப்புறம் விநாயகர், நம்ம என்ன இஷ்ட தெய்வங்கள், விநாயகர், பெருமாள், சிவன், இப்படி எந்த இஷ்ட தெய்வங்கள் இருக்கோ அத்தனை தெய்வத்தையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப நம்ம என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை நினைக்க ஆரம்பிக்கலாம். அதாவது நெகட்டிவா எந்த விஷயமும் நினைக்க கூடாது. அதாவது கடவுள்கிட்ட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடவுளே என்னை நான் வந்து வாழ்க்கையில நல்லா இருக்கேன், எனக்கு எல்லா வளமும் நீ கொடுத்துருக்க, நான் கல்வியில நல்லா இருக்கேன், எனக்கு வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில நல்லா இருக்கேன், அதே மாதிரி எனக்கு செல்வம் நல்லா கொடுத்துருக்கீங்க, எனக்கு தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாவே நினைச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம நினைக்கிற அத்தனையுமே பாசிட்டிவாவே நமக்கு நெகட்டிவா லைஃப்ல இருந்தாலும் நம்ம நினைக்கிறது வந்து பாசிட்டிவாவே நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அது பாசிட்டிவா கண்டிப்பா நடக்கும்.
இப்போ தினம் பத்து நாள் வந்து இந்த பிரார்த்தனையை நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த உப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம நீர்நிலைகளில் கொண்டு போய் கரைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் சிங்க்ல, அதாவது கிச்சனில் சிங்க்ல டேப் வாட்டர் இருக்கும்ல, அந்த சிங்க்ல உள்ளே போட்டுட்டு டேப் வாட்டர் திறந்து விட்டுட்டோம் அப்படின்னாலே போதும், அந்த உப்பு வந்து கரைஞ்சிடணும். அதாவது கால் படாத இடமா இருக்கணும். அதான் நம்ம சிங்க்குள்ளே போட்டுடணும். போட்டுட்டு நம்ம இந்த இந்த பிரார்த்தனையை நம்ம ஒரு பத்து நாள் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச எல்லா செயலுமே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.